முருகரோட ஆறுபடை வீடுகளில் மிகப்பெரிய வீடுன்னு சொல்லப்படுற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோவிலை கட்டுனதுக்கு பின்னாடி மிகப்பெரிய வரலாறே இருக்கு. அதே மாதிரி இந்த கோவிலில் நிறைய அதிசயங்களும் இருக்கு. இந்த கோயிலில் இருக்கிற சுப்பிரமணிய சுவாமியோட சிலை வந்து கடல் மட்டத்தை விட கீழே இருக்குன்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல இருக்கிற கடற்கரைக்கு பக்கத்திலேயே நாழி கிணறு இருக்கும். ஆனா அந்த கிணத்துல இருந்து கடல் தண்ணி வராது. அதே மாதிரி அந்த கிணத்து தண்ணி இதுவரை வற்றி போனதே கிடையாது. இந்த விஷயங்கள்லாம் கேட்கறதுக்கு ஆச்சரியமா இருக்கலாம், ஆனா இதுதான் உண்மை. நீங்க வேற எந்த கோயிலுக்கு போனாலுமே அந்த கோயில்ல இருக்கிற சாமியை ஈஸியா தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். ஆனா இந்த கோயில்ல அப்படி பண்ண முடியாது. இந்த கோயில்ல எப்பவுமே பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க. தமிழ்நாட்டில இருந்து மட்டும் இல்லாம வெளிநாடுகள்ல இருந்தும் இந்த கோவிலுக்கு பக்தர்கள் வருவாங்க. இந்த கோவில்ல இருக்கிற ராஜகோபுரத்தோட கதவு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் திறப்பாங்கன்னு சொல்றாங்க. அது எப்போன்னு உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த கோவில்ல இருக்கிற தீர்த்த நீர்னு சொல்லப்படுற நாழி கிணத்துல குளிச்சிங்கன்னா நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் நீங்கி நிறைய நன்மைகள் நடக்கும்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி கருணை கடலை கந்தா போச்சின்னு எழுதியிருக்கிற இந்த வாசகத்தை பார்க்கும்போது மன நிம்மதி ஏற்படும். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்கணும்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.